தொடி நோக்கி மென் தோளும் நோக்கி அடி நோக்கி அகுதாண்டு அவள் செய்தது. அந்த காலத்துல தலைவன் போய் சம்பாதிக்க போவான், பெண்கள் வீட்டில் இருந்த காலகட்டம். நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு தலைவன் சொல்றான். அப்ப தலைவி போகாதேன்னு சொல்லலை, தொடி நோக்கி வளையல பார்க்கிறா, மென் தோள் நோக்கி அவளோட தோலை பார்க்கிறா, அடி நோக்கி கீழே பார்க்கிறா. ஒரு குறிப்பினே அவனுக்கு உணர்த்துகிறார். தலைவா நீ போயிடுறிய, போனா என்னோட வளையல்கள் கழண்டு விழும் அளவுக்கு நான் மெலிந்து விடுவேன், என் தோள்கள் பூரித்து உன் நினைப்பிலே இருக்கக்கூடிய தோள்கள் வாடிவிடும், என் அடிகள் குன்றிவிடும், இவற்றை நான் இழந்து விடுவேன் நீ சென்றால் என்பதை சொல்லாமல் சொல்லி அவன் மனதிலே ஒரு வருடலை, அன்பு வருடலை, அந்த அன்பு தொடலை இந்த தலைவி ஏற்படுத்தி தருகிறாள். தலைவன் சிந்திக்கும் அளவுக்கு இந்த காட்சி அமைந்திருக்கிறது.